குருக்ஷேத்திர போர் கொந்தளித்து கொழுந்துவிட்டது. வானமும் பூமியும் அதிர்ந்து ஓங்கும் அந்த தருணத்தில் ஒரு திகைப்பூட்டும் காட்சி அரங்கேறியது. ஒரு பக்கம் பாண்டவர்களின் வீரகோமான் அர்ஜுனன் நிற்க, அவரை எதிர்த்து நின்றார் யுத்தத்தின் உயிரணு பீஷ்மர். அர்ஜுனனின் அவரை கண்டு பயத்தில் தன் உயிர் ஒரு நிமிடத்தில் பறந்து போகும் நிலையை அடைந்தான். அந்த நேரத்தில் தேரில் இருந்தது யுகபுருஷர் கிருஷ்ணர். திடீரென தன் சுதர்சன சக்கரத்தை எடுத்தார். அவர் கண்கள் சுடர் கொள்கின்றன. பீஷ்மரை கிழிக்க ஓடும் யானை போல் அவர் பாய்ந்தார். அதை கண்ட பீஷ்மர் தன் வில்லையும் ஆயுதத்தையும் கீழே போட்டு நின்றார். ஓ கிருஷ்ணா, உன் கரங்களில் என் உயிர் சாந்தி அடையட்டும் என்று தலைவணக்கி நின்றார். அந்த சாயலில் பகை இல்லை, பக்தியே பரவியிருந்தது. அர்ஜுனன் அதிர்ந்து கிருஷ்ணரை தடுத்தான். கிருஷ்ணர் தனது சுதர்சன சக்கரத்தை நெகிழ்ச்சியுடன் திரும்ப பெற்றார். அவர் சிரித்தார். அந்த சிரிப்பில் இருந்தது தர்மத்தின் நுட்பம். சில சமயம் உண்மையை வெல்விக்க பொய் போல தோன்றும் ஒரு யுக்தி தேவையானதாய் மாறும். இறைவன் கூட தர்மத்தை காக்க ஒரு வஞ்சனையை விளையாடுகிறான். அது தர்மமே ஆகிறது.